ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நேற்று ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் ஹெலிகாப்டர் விபத்தில் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது அசர்பைசான் போய் அணையை திறந்து வச்சுட்டு வர்ற வழியில தான் இந்த விபத்து நடந்திருக்கிறது. அதாவது இந்த அதாவது இந்த அசர்பைசான் அந்த ஈரான் எல்லையில் அணையை திறந்துட்டு அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்ராஹிம் ரைசி என்ன சொல்கிறாப்புல அப்படின்னா, பாலஸ்தீன காசா மக்களுக்கு ஈரான் தொடர்ந்து ஆதரவு அளிக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாப்புல. அதுக்கப்புறம் என்ன பேசுகிறாரு அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த முஸ் இஸ்லாமிய நாடுகளில் இந்த பாலஸ்தீன விவகாரம் ஒரு முக்கிய பிரச்சனையாக கருதுகிறோம் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன், கருதப்படும்னு நம்புகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. அதுக்கப்புறம் அசர்பைசானும் ஈரான் மக்களும் பாலஸ்தீன மக்களுக்கு தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அதுக்கப்புறம் இஸ்ரேலுடைய யூத ஆட்சியை வந்து அனைத்து முஸ்லீம்களும் வெறுக்கிறாங்க அப்படின்னு பேசியிருக்கிறாப்புல. இப்படி பேசிட்டு வர்ற வழியில தான் இந்த ஹெலிகாப்டர் விபத்து, மோசமான வானிலை காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்கிறாங்க. இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், பல பேருக்கு வந்து ஒரு இது இருக்கும், அதாவது ஒரு ஒரு இது இருக்குது. என்ன அப்படின்னா, என்னடா இது இப்படி பல பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கும்போது, அதாவது இப்போ தான் ஈரான் வந்து இஸ்ரேல் மீது வந்து நேரடி தாக்குதல் பண்ணாங்க. பாலிஸ்டிக் ஏவுகணை மூலியமெல்லாம் ஏவுகணை தாக்குதல் பண்ணினாங்க. அவங்களுக்கு இந்த சிரியா நாட்டில் உள்ள அவங்க தாக்குனது எதிர்வினையாக பண்ணாங்க. ரெண்டாவது இப்படி பாலஸ்தீன போர் நடக்குது, அதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து முழு சப்போர்ட்டில் இருக்கிறதா இருக்கிறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும், நேரடியான சப்போர்ட்டில் இருக்கிறாங்க. அது மாதிரி பார்த்தா அந்த குழுக்கள் சுற்றி உள்ள பல குழுக்கள், ஹிஸ்புல்லா இருக்கட்டும், இதாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் இவங்க தான். அது இப்படி ஒரு பல இதில் ஈரான் தான் மெயினாக இருக்குது. இந்த நேரத்தில் இப்படி ஒரு முக்கிய இந்த மாதிரி ஒரு அதிபர் இறந்துட்டாப்புல, இப்போ ஈரான் என்ன ஆக போகுது அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஈரானே இனிமேல் என்ன ஆக போகுது, முக்கியமான ஒரு ஆள் போயிட்டாப்லையா, என்ன ஆக போகுது, சுற்றி உள்ளவங்களாம் என்ன நிலைமைக்கு ஆளாக போகிறாங்கங்கிற சந்தேகம் பல பேருக்கு இருக்கும். அதை பற்றி தான் நம்ம விளக்க போகிறோம். அதாவது வந்து இப்போ நம்ம ந அதாவது ஈரான் அப்படின்னு சொன்னால் அதில் இப்போ அதாவது அதிபர் அப்படிங்கிறத விட முன்னாடி ஒரு பவர் ஒரு ஆளுக்கு இருக்குது ஈரானில். இப்போ நிறைய பேர் என்ன நினைப்போம், ஈரானை நில குலைஞ்சிருமே, ஒரு பல பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, பல சண்டை, அங்கே பொருளாதார தடை அமெரிக்கா வச்சிருக்குது, இது மாதிரி பல பிரச்சனைகள் நடுவில் ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆள் ஒரு இன்னொரு ஆளை வந்து உருவாக்கிட்டு போனால் பரவாயில்ல, திடீர்னு சடனாக ஒரு விபத்து ஏற்பட்டு இறந்துட்டாப்புல. இப்போ ஈரான் என்ன ஆக போதோ, நில குலைஞ்சிருமே, சுற்றி உள்ளவங்களாம் அதை நம்பி தானே இருந்தாங்க இப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். அதுக்கு தான் அதாவது அதை தான் நம்ம இது பண்ணோம். அதாவது ஈரானில் வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஈரானில் வந்து அதிபர் கூட ரெண்டாவது பவர் தான். இந்த மாதிரி ஈரான் ஆயிராது அப்படிங்கிறதுக்கான சொல்ல வரேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதில் ஈரானில் வந்து புரட்சி ஏற்படுது. புரட்சி ஏற்பட்ட பிறகு வந்து இஸ்லாமிய ஆட்சி அங்கே நடைபெறுது. அதாவது அதுக்கு முன்னெல்லாம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதுக்கு முன்னாடி. அங்கே புரட்சி ஏற்பட்டு இஸ்லாமிய ஆட்சி ஏற்பட்ட பிறகு தான் அப்படியே இஸ்ரேலுக்கு வந்து எதிராக எகென்ஸ்டாக திரும்புகிறாப்புல. அதாவது அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதுலன்னா அரசியல் சாசனம் உருவாக்கப்படுறாங்க. அதில் வந்து முதல் பவர் வந்து அதில் வந்து அதாவது அதில் வந்து முதல் அப்படின்னு சொல்லி வந்து அந்த இஸ்ரேலுடைய முதல் தலைவர் அப்படின்னு ஒரு இது இருக்குது. இஸ்ரேலுடைய ஃபஸ்ட்டு அப்படின்னு ஒன்று உருவாக்குறாங்க. அது டக்குன்னு கரெக்டாக வரமாட்டாங்க. ரெண்டாவது வந்து ரெண்டாவது பவர் தான் இந்த ஜனாதிபதிக்கு. அந்த முதல் தலைவர் அவருக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஏன்னா இந்த அரசாங்கத்தையே அவங்க தான் கண்காணிக்கணும். அரசியல் சாசனமும் அவங்க கையில் தான். இந்த ஜனாதிபதி வந்து அரசாங்கத்தை கண்காணிக்கிறது. அந்த அரசாங்கத்தை வந்து இந்த ரெண்டாவது பவர் ஜனாதிபதி, இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களா அதை கண்காணிக்கிறத ஜனாதிபதி. இந்த ஜனாதிபதியவே கண்காணிக்கிறத அந்த முதல் பவர் அந்த இது அப்படி இருக்குதாங்க. அப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதில் முதல்ல வந்து யார் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒம்போதுலையோ வந்து ரூஹோலா காமெனி ரூஹோலா காமெனிங்கிறவர் தான் அந்த முதல் இதில் இருக்கிறாப்புல. ரெண்டாவது அடுத்து அவர் உருவாக்குற அந்த மக்களால் தலைவர் ஜனாதிபதி. இவங்களுக்கு இவங்களை விட அவங்களுக்கு தான் பவர் அதிகம். இப்போ அப்படி வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் அவர் பேர் வந்து அந்த ரூஹோலா காமேனி அப்படிங்கிறவர் வந்து இறந்து போகிறாப்புல. அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், அவருடைய நண்பர் ஆயத்துலா அலி காமனி அலி காமனிம்பாங்க, அவரை வந்து இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் நியமனம் பண்ணுறாங்க. இதுவரை அவர் தான் இருக்கிறார். மெயின், அதாவது ஈரானுக்கு மெயின் அவர் தான். அணு ஆயுதமாக இருக்கட்டும், இராணுவ எல்லாம் இவர் சொல்லுபடி தான் கேட்டாகணும். ரெண்டாவது இடத்துல தான் இப்ராஹிம் ரைசி. என்ன இப்போ வந்து என்ன, அதாவது ரெட்டை தலைமை அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ வந்து இப்ராஹிம் ரைசி வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர். இந்த யுகத்தில் இப்ராஹிம் ரைசி வெளியுறவு தலை வெளியுறவு செயலாளர், வெளியுறவு அமைச்சர், பல முக்கிய ஆட்கள் வந்து இறந்து போயிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய துயரம் தான். ஆனாலும் அந்த நாடு வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ற, ஒரு தலைவர் இல்லாமல் ஒரு வெற்றிடமாக ஆயிராது. அந்த மாதிரி இப்போ சடனாக பல பிரச்சனைகள் இருக்கும்போது ஒரு முக்கியமான ஆள் போயிட்டா எவ்வளோ பெரிய பிரச்சனையை அனுபவிக்கணும். பட் அந்த பிரச்சனை ஆயிராதுங்கிறதான் நம்முடைய கருத்து. ஏன்டா ஏன்டா அந்த மெயின் அது மேலே உள்ள அந்த அலிகாமனி அப்படிங்கிற ஒரு ஆள், ஆயத்துல்லா அலிகாமனின்னு இருக்காப்புல. இப்போ அவர் இருக்கிறார். அவர் கூட இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருந்தாப்புல. என்ன அப்படின்னு சொன்னால், ஈரான் ஒன்று எதனால இதாயிராது அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எப்போவுமே நாங்கள் இதாக இருப்போம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிக்கிறார். இப்போ அவர் அடுத்த நிலைமையில் உள்ளவங்கள தற்காலிகமாக பிரதமராக்கி வச்சுக்கிறாங்க. இன்னும் ஐம்பது நாட்களுக்குள்ள அடுத்த பிரதமர் யார் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துருவாங்க. இவங்களெல்லாம் இது பண்ணக்கூடிய அந்த முதல் இடத்துல உள்ள எத்தனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் இருந்து ஈரானுடைய அந்த பவர் அந்த தலைவராக வந்து இந்த அலி காமனி தான் இருக்கிறார். இவர் இவர் தான் அடுத்த பிரதம அடுத்த ஜனாதிபதியை வந்து இது தேர்ந்தெடுக்கப்பட்டு அடுத்த ஜனாதிபதியை முடிச்சு விடுவார்னு வை முடிச்சு விடுவார். அப்போ அப்படி இருக்குது. அப்போ வந்து நம்ம ஈரான் வந்து இப்போ ரொம்ப நில குலைஞ்சி ஒரு முக்கியமான ஆளை இழந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு இது ஒன்று பெருசாக இருக்கும், பாதிப்பு இருக்கும். அவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு வந்து இருக்காது ஈரானுக்கு. இவர் இருக்கார். அதனால் வந்து இது இன்னும் ஒரு ஐம்பது நாட்களில் அடுத்த ஜனாதிபதி யார் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. நம்ம வந்து ஈரான் உடைய மக்களுக்கு வந்து அமைதியை அல்லாஹ் கொடுக்கட்டும் என்று துவா செய்வோம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.